ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நிஃப்டி ஆல் டைம் ஹையை நோக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா போயிட்டுருக்குன்னு நம்ம வந்து சொல்லலாம். இன்றைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டி ஒரு நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வந்து முடிவடைஞ்சிருக்கு. ஏற்கனவே இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் டச் ஆனாவே வந்து மார்க்கெட்டில் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வருதுன்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். இன்றைக்கி அதெல்லாமே பார்த்திங்க அப்படின்னா உடச்சி தான் மேலே வந்து திரும்ப இருபத்தாறாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் க்ளோஸ் வச்சுருக்கு. இன்றைக்கான market வந்து ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ஃப்ளாட் ஓப்பன் தான். பட் ஃப்ளாட் ஓப்பனாக இருந்தாலும் டே லோ வந்து இருபத்தையாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறு டே லோ. அதேமாதிரி டே ஹை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தி ஆறாயிரத்தி எழுபத்தி ரெண்டு டே ஹை. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தாறாயிரத்தை உடச்சிது அப்படின்னா நல்லா மேலே போகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த எட்நூற்றம்பது கீழே சாரி இந்த எட்நூற்றம்பது கீழே market சஸ்டெயின் ஆனால் தான் நம்ம வந்து செல்லிங் வந்து கன்சிடர் நல்லா செல் ஆகும்னு சொன்னோம். இந்த லெவலில் ஸ்டாப் லாஸ் எடுத்து நம்ம பை எடுக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இப்போ இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து அடுத்தது அதனுடைய ஆல் டைம் ஹையை வந்து ரீச் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. ஏன்னா market வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி இருபத்தாறாயிரத்தி எ எண்பது நியரஸ்ட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தாறாயிரத்தி எண்பது வரைக்கும் டே ஹை போயிட்டு இருபத்தாறாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ நாளைக்கான market பொறுத்த வரைக்குமே அடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தாறாயிரத்தி எண்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது இருபத்தாறாயிரத்தி நூற்றி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அதையும் உடைச்சது அப்படின்னா இருபத்தாறாயிரத்தி நூற்றி எண்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ அதே மாதிரி சப்போர்ட் நான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாளைக்கான மார்க்கெட்டில் சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தாறாயிரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு மேஜர் சப்போர்ட்டு. அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி ஐம்பது வந்து ஒரு சப்போர்ட்டு, அடுத்தது இருபத்தஞ்சி தொள்ளாயிரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு, இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனு. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்குமே இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ. ஏன்னா market வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கன்சல்டேட்டிங்காக வந்து ட்ரேடிங் ஆகிட்டு இருக்கு கடந்த சில நாட்களாகவே. இன்றைக்கி திரும்ப அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கு மேலே வந்து க்ளோஸ் வச்சிருக்கிறதுனால மோஸ்ட்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே நம்ம அடுத்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வந்து பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய ஆல் டைம் ஹையை வந்து ரீச் பண்ணும் அப்படின்னு தான் நம்ம வந்து எல்லாருமே எதிர்பார்க்குறோம். பட் அது நடந்தால் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் நாளைக்கான மார்க்கெட்டில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ், அதாவது இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கு மேலேயே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து ரிமைனிங் வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அதாவது டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கு மேலே இருக்கும்போது பையிங் நல்ல பிரேக் அவுட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி இருபது பிரேக் அவுட் கொடுத்துருச்சு அப்படின்னா அது வந்து இருபத்தாறு இரநூறு இரநூத்தி இருபது வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து நல்லாவே இருக்குது. அப்படி இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் உடச்சிட்டு market கீழே வருது அப்படிங்கிற பட்சத்தில் பெருசாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தொள்ளாயிரம் வரைக்கும் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மெயினாக நம்ம நாளைக்கு தெரிஞ்சிக்கக்கூடிய மெயின் பாயிண்ட்டு இந்த இருபத்தாறாயிரம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு மேஜர் மெயின் பாயிண்ட்டு. இந்த இருபத்தாறாயிரத்துக்கு மேலேயே market இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம கேண்டிடேட் மேலே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம பையிங்கை கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா இருபத்தாறாயிரத்தி நூற்றி இருபது நூற்றி எண்பது வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இருபத்தாறாயிரத்தை உடச்சிட்டு கீழே இருக்குது அப்படின்னா நம்ம இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது ரேஞ்சை வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்போர்ட் எடுத்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து மேலே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது சப்போர்ட் எடுத்து மேலே வரும்பொழுது பை எடுத்தோம் அப்படின்னா நல்லாவே மேலே போகும். அப்படி மேலே போகிற மாதிரி போய்ட்டு திரும்ப இந்த இருபத்தாறாயிரத்தை உடைச்சிட்டு கீழே வரும்பொழுது நம்ம வந்து செல் பண்ணாமல் கீழே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் தான் நாளைக்கான மார்க்கெட்டில் மெயின் பாயிண்ட். இந்த லெவலுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா அடுத்தது நூற்றி இருபது நூற்றி எண்பது வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இந்த லெவலை உடச்சிட்டு கீழே இருக்குன்னா தொள்ளாயிரம் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான நிஃப்டியினுடைய intraday லெவல்ஸ். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.